விகாரை பகுதி என்று இதுல இந்த பாருங்க,
அந்த பழைய தொல்லியல்களோட ஏதோ ஒரு விகாரை இருந்ததாக ஒரு
விகாரை இருக்கிற பகுதியை தான் இந்த குறிப்பிட்டு விகாரை பகுதி என்று போட்ட பலகையானது இன்றைய தினம் அகற்றப்பட்டு
ஆழமா உழுகிற வரலாறு இங்கே சொல்லப்படவில்லை.
நான் பிறந்த இடமெல்லாம் மலேசியா.
பழைய தொல்பொருள் எச்சங்கள் இருந்திருக்கு.
சின்ன சின்ன இப்படி கட்டுறதுன்றது சாத்தியம் இல்லை.
வரலாற்றை நாங்கள் துருவி எடுக்கணும். அந்த
நான் நினைச்சதுக்கும் பார்க்கறதுக்கும் வித்தியாசமா இருக்கு.
உண்மையிலேயே அந்த விகார விகார தானான்றதை ஆராய்ச்சி பண்ணலாம்.
இந்திய அரசாங்கம் செய்யணும்.
விகாரை இருக்குல்ல, விகாரை நிறைய விகாரைகள் சமண பள்ளிகளே மாற்றப்பட்டிருக்கு.
அதுல இல்ல தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆனால் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
விகார விட தானே.
நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக யாழ் மாவட்டம், குறிப்பாக சொல்லணும்னா சுன்னாக பகுதி. அந்த சுன்னாக பகுதியிலேருந்து கந்தரோடை போகிற அந்த பகுதியில் தான் நிற்கிறோம். கந்தரோடையில் ஒரு விகாரை பகுதி என்ற ஒரு அடையாளமிடப்பட்ட ஒரு பலகை ஒன்று இருக்குது. அந்த அதாவது அந்த தொல்லியல் ஆய்வு நிலையம் தானே அந்த விகாரை பகுதி என்று இருக்கிற ஒரு பலகை ஒன்று இருக்குது. அந்த விகாரைக்கு போகிற அந்த பலகையானது அகற்றப்பட்டிருக்கு. அதாவது அந்த விகாரை பகுதி என்று போட்ட பலகையானது இன்றைய தினம் அகற்றப்பட்டு தூக்கி என்று போயிருக்கிறாங்க. அதோட புதிய பதாகைகள் போட்டிருக்கிறாங்க. அதாவது தொல்லியல் சம்பந்தப்பட்ட பகுதி என்று தமிழ், சிங்களம், ஆங்கில மொழிகள்லையும் பலகைகள் போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அது சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். போகும் வழியில் இந்த கந்தரோட சம்பந்தமான விடயங்களையும் அந்த மக்களோடையும் கருத்து தெரிஞ்சு கொள்ளும். முக்கியமாக அந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் நான் பாருங்கள், அந்த ஆட்டோ வார அந்த ஆட்டோ போகிற அந்த இடம் இருக்குது தானே பாருங்கள், அதில் ஒரு பெண்ட் ஒன்று வரும். அந்த பெண்ட் அடியில் தான் அதில் ஒரு பலகை ஒன்று இருக்குது. விகாரை பகுதி என்ற ஒரு பலகை ஒன்று இருக்கிறது அந்த இடத்துல. இன்றைய தினம் நாங்கள் பார்த்தோம்னா அந்த இடத்துல இல்லை. அதோட உட்புறத்தில் போகைக்கும் அந்த பலகை இருக்கிறது, அதுவும் இப்போ இல்லை. இந்த இடங்கள் ஒரு பகுதியை பாருங்கள், கந்தரோடை தொல்லியல் பகுதி என்ற ஒரு பலகை ஒன்று இடப்பட்டிருக்கு மூன்று மொழிகளிலே. முதல் மொழியாக எங்களுடைய தமிழ் மொழிகளிலே, இரண்டாவது மொழி சிங்கள மொழிகளிலே, மூன்றாவது மொழி ஆங்கில மொழிகளிலும் இடப்பட்டிருக்கு. அப்போ இது இன்றைய தினம் புதிதாக இடப்பட்டதா என்னென்னு எனக்கு வடிவாக தெரியலை. ஆனால் குறிப்பாக அது நல்ல ஒரு விடயம், கந்தரோடை தொல்லியல் பகுதி என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோட இந்த இடங்களில் இருந்த பலகைகள் என்ன மாதிரி கலட்டப்பட்டது, என்ன நடந்தது, என்ன சார்பாக முக்கியமாக அது கலட்டப்பட்டது தொடர்ந்து இந்த காணொலியூடாக பார்ப்போம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இந்த இந்த இடமா
நான் இந்த இடம் இல்லை, இதால் போய் வரணும்.
வரணும். இதில் ஒரு பலகை ஒன்று மாற்ற இடம் பெற்றிருக்கு தெரியுதா? இந்த பலகை ஒன்று
ஆ அது போல நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிழமைக்குள்ள தான் போட்டு
ஆ புதுசாக போட்டிருக்கு என்ன?
அவ்வளோதான் எனக்கு.
ஆ மற்ற அதில் ஒரு கந்தரோட விகார்
அது இப்போ எத்தனை வருஷம் அது விகார விட தானே அது.
அதில். ஆனால் இப்போ அந்த அது இன்றைக்கு இல்லை, போய் பாருங்க. அதில் இல்லை, அது கலட்டிட்டு தான் போட்டிருக்காங்க போல.
ஆ தெரியல.
என்னண்டா அது விகாரை உள்ள இல்லை தானே? என்ன அது விகாரை உள்ளுக்குள்ள
வேற எதுக்கு உள்ளுக்கு புத்த கோயில் அவங்க பிக்கு மாதிரி இருக்கிறாங்க, ஆர்மிக்காரர் இருக்கிறாங்க, டூரிஸ்ட் பஸ் எல்லாம் போகுது கொழும்புலேருந்து.
நான் உங்களை கேட்டேன், நான் உள்ள ஒரு காலம் போனது இல்லை.
போய் பாருங்க. ஒன்று
இப்போ அதால தான் கேட்குறேன். அந்த விகாரை பகுதி என்ற அடையாளம் நீக்கப்பட்டிருக்குல்ல அந்த போட், நீங்கள் வேணுமென்னா போய் பாருங்க, அதில் இருந்தது இல்லையா?
இதில் இருந்தா இல்லையே,
இதுல இருந்தது இல்லை, உள்ளுக்கு இருந்ததும் இல்லை. அந்த பெண் கோயில் பெண்டோட அதுலேயும் இல்லை இல்லை.
அங்கே அந்த பெண்டில் பெண்டில் அதுலேயும் இல்லையே. அப்போ
அதோட இந்த இடங்கள்ல அந்த கந்தரோட பகுதி அந்த விகாரைக்கு திரும்புற அந்த இந்த பெண்ட் ஒன்று இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பெண்டில் ஒரு பலகை ஒன்று இருந்தது, கந்தரோட விகாரை பகுதி அண்டு. அந்த ப பலகை இருக்கான்னு பார்ப்போம். இந்த இடங்கள்ல இருந்தது, இந்த இடங்கள்ல பாருங்க. நான் அந்த இடத்த உங்களை குறிப்பிட்டு காட்டுறேன். குறிப்பா சொல்லணுமெண்டா இந்த பகுதி தான். இதுல ஒரு பலகை ஒன்று இருந்தது முதல். அம்மா விழுத்தி அடிக்கிறாங்க. இதுல பாருங்க, கந்தையா உபாத்தியார் வீதி அந்த இந்த இடத்துக்கு பேர். இந்த இடத்துக்கு இதுல இருந்த இந்த அடையாளம் இருக்கு பாருங்க. இந்த அடையாளம் தான் இதுல இப்ப இப்படி ஒரு போட்டு இப்படி ஒரு கந்தரோட விகாரை பகுதி என்று இதுல இருந்த பாருங்க இருந்த அந்த இடமே இல்லை. அந்த பலகை கலட்டிட்டாங்க. இது சம்பந்தமான விடயங்களை உள்ள போய் நாங்க தெரிஞ்சு கொள்வோம் என்ன மாதிரி என்று. ஆனா இந்த இதுல அந்த விகாரைக்கு போற இடம் இது இல்ல. ஓ, இதுல அந்த கந்தரோட விகார பகுதின்ற ஒரு பலகை ஒன்று இருந்தது இல்ல, இதுல இதுல இருந்தது எங்க இருக்கு? அது வேற என்ன வந்து பாருங்க. இந்த அண்ணாக்கே தெரியாதான் பாப்போம் என்ன நடந்ததுன்னு கேட்போம். இதுல இருந்தது உங்களுக்கு தெரியுமல்ல?
இந்த மாதிரி தான் கிடக்கு. இருந்த
அட நீங்க உலக காலம் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதா? கந்தரோட விகாரை பகுதி அப்படி இதுல இதுல இது இப்ப நீங்க சொல்ற போட்டு இது இல்ல, இது நீங்க வேற போட்டு.
அதுக்குள்ள இருக்கு, உள்ளுக்க இருக்கு.
இது அந்த சுகா சுகாதார நலம்புற நிலையம் போட்டு. இங்க இந்த இடத்துல அடையாளம் இருக்கு.
ரைட், இதுல இருந்து
கந்த அப்படி இல்லை இருந்தது.
இல்ல கந்தரோட விகாரன்னு தானே போட்டிருந்தேன்.
ஓ, வேற ரோடு
கலட்டினா என்ன காரணம்னு தெரியுமா?
சரி, உள்ள கிடக்கு மற்ற போட்டு நினைக்கிறேன்.
தெரியல. என்ன உள்ள இருக்கா?
அந்த கோயில்
உள்ளுக்குள்ள இருக்கு.
சரி, ஒரு உள்ள பாப்போம். என்ன நாங்கள் இப்ப அந்த விகாரை இருக்கிற பகுதிக்கு போறோம். பாப்போம். இந்த இதுல ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிற ஐயாவோட கதைச்சிட்டு போவோம். என்ன ஐயா, நீங்க கந்தரோடையா?
ஓ ஓ
வணக்கம். கந்தரோடையாண்டா என்ன பெயர் போன இடம்? கந்தரோடைக்கு என்ன இந்த இடத்த சொன்னா, இந்த விஷயத்த சொன்னா இந்த இடம் எல்லாருக்கும் தெரியுமாண்டா என்ன விஷயம்?
விகாரை இருக்குல்ல, விகாரை.
ஓ,
அந்த அதுக்கு தான் பேரு என்ன கந்தரோட விகாரன்றது.
ஓ ஓ கந்தர் கந்தரோட விகாரை தான் அது அந்த புத்தகத்திலேயே ஃபேமஸாக வந்துருக்கு.
கந் விகாரைன்னு சொன்னா தான் கந்தரோடைய தெரியும்.
ஓ ஓ கந்தர்
வேற கோயில் பெயர் ஏதாவது?
அது மற்றது அங்காலேண்டா அந்த ஒரே ஏரியா தான். அதில் கன்னியம்மன் இருக்கு. கன்னியம்மன்.
கந்தரோட விகாரைக்கு போற பகுதி. இந்த இடங்கள்ல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. கந்தரோட பகுதியை பாருங்க. இதுலதான் ஒரு பாடசாலை ஒன்று இருக்கு. கந்தரோடை தமிழ் கந்தையா வித்தியாலயம்.
நிப்பாட்டப்பா.
பாருங்க, நான் வந்துட்டு வெளியில இருந்து எடுக்கலாம் ஐயா. பாருங்க, இதான் அந்த விகாரை பகுதி. இந்த விகாரைக்குள்ள உள்ள போகலாம், ஆனா எந்த ஒரு காணொளிகளும் பதிவு செய்யலாது. நாங்க வெளியில இருந்து வேணுமெண்டா இந்த இடங்கள்ல இடத்த உங்களுக்கு காட்டலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச அளவு அந்த இடங்கள்ல பார்த்த மாதிரி எந்த ஒரு விகாரை சம்பந்தமான, அதாவது புதிய பதாகைகள் எதுவுமே இடப்படையில. இது ஆரம்பத்திலே ஒரு சிறிய ப பலகை ஒன்று இது வளமையாகவே இருக்கிறது. இந்த இடங்கள்ல பாருங்க, உட்பகுதிகளில் யாருமே நுழைய நுழையலாம், காணொளிகள் பதிவு செய்ய முடியாது. அந்த பழைய கால அந்த தொல்லியல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே இருக்கு பாருங்க. உள்ள பாருங்க, உள்ள இருக்கணும். அதோட உள்ள இந்த இடங்கள்ல சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறோம் பாருங்க. அவர்களுடைய வாகனம் நிற்கிது இந்த இடங்கள்ல. அதோட உள்ள அந்த சுற்றுலா பயணிகள் எல்லாருமே உள்ள நின்று பார்த்துட்டு வாயினோம். அவர்களோடையும் நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி ஏதாவது கதைப்போம் பாருங்க. உள்ள இந்த பார்க்கினோம். இந்த இடங்கள்ல சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வாரினோம். இதுலேயே பாருங்க, அந்த விகார சம்பந்தப்பட்ட ஒரு பலகை ஒன்று இடப்பட்டிருக்குது.
He likes to ask கண்டிப்பா
தமிழா?
எல்லாரும் தமிழ் தான்,
தமிழ் பேசுவார்.
தமிழ்
அவள்கிட்ட தமிழ் பேச மயங்கிடுவீங்க.
மலேசியா தமிழ்.
சரி கேளுங்க, சரி கேளுங்க.
மலேசியா இல்லை, சும்மா எல்லாருமே ஒரு கொஞ்சம் ஒதுக்கி வந்தா நல்லா இருக்கும். வேண்டாம் வீதியெல்லாம்
பர்மிஷன் எடுக்கு, பர்மிஷன். யூடியூப்ல என்னமோ இன்டர்வியூ பண்ண போறாரா?
இல்லை, சும்மா உங்களோட நீங்கள் யாராவது உங்களோட இங்கே வந்த அனுபவம் சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ளுங்க.
Quickly just say something.
எங்கேருந்து வாரீங்க?
மலேசியால இருந்தா அவர் சிங்கப்பூர்.
மலேசியால இருந்து. ஆ, நீங்கள் சிங்கப்பூர்.
சரி, என்ன கேட்கணும் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த இடத்துக்கு எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
நம்ம மலேசியாலேருந்து வருகிறோம்.
மலேசியா. எவ்வளோ காலத்துக்கு பிறகு வாரீங்க?
இதுதான் மொதல் வாட்டி.
முதல் தடவை.
ஆமாம்,
எப்படி இருக்கு எங்களுடைய யாழ்ப்பாணம்?
நான் நினைச்சதுக்கும் பார்க்குறதுக்கும் வித்தியாசமாக இருக்குது. வேறு கோணத்தில் இருக்குது.
ம்
ஏழ்பானம் அந்த ஏழ்பான கோணத்திலே இருக்குது. அந்த வடிவம் சதுரங்க வடிவத்திலே இருக்குது.
ம் சரிங்க.
அதனால் பார்த்ததுல இம்புற்றேன். எல்லாரையும் வாழ்த்துறேன். நல்வாழ்வு வாழ்க.
மற்ற எங்களை யாழ்ப்பாணம் சம்பந்தமான ஏதாவது சா சாப்பிட்ட உணவு சம்பந்தமா எந்த உணவு?
உணவு சம மத்தியானம் வந்து இந்த மலையன் கேஃபேயில் சாப்பிட்டோம். அருமையான சாப்பாடு. இந்த மாதிரி ஒரு போஜனம் எங்கேயும் பார்த்ததில்ல.
ம்
இது தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல.
இல்லைண்ணா.
ஆ அதனால் இது ஒரு சிறப்பான ஒரு விருந்துன்னு சொல்லுவேன்.
இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது டூர் மூலியமாக தான், வேறு எங்கே நமக்கு தெரிய போகுது?
ஆ அதான்
நம்ம தனி மனிதன் இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி புலங்கள் கஷ்டம்.
கஷ்டம் என்ன?
சரியா போதுமா?
ஓகே ஓகே.
சரி,
ஆனால் எங்களுடைய கலாச்சாரம் வந்து
அம்மா ஆமா வணக்கம். வாங்க. நீங்க எப்படி வாங்க எப்படி வாங்க எப்படி வாங்க.
தமிழ் கலாச்சாரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ தொண்ணூற்றி எண்பது எண்பது ஆண்டுகளில் வந்து ஜனத்தொகை வந்து இங்கே ஒரு மில்லியனாக இருந்துச்சு.
ம்.
இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் தான். தமிழ் மக்களெல்லாம் வெளியூருக்கு போயிட்டு இருந்தோம், எல்லாம் நல்லா இருக்கணும். ஆனால் இந்த சொந்த நாடை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை.
சொந்த நாட்டுல இல்ல.
எல்லாத்தையும் இங்கேருந்து வெளியூருக்கு அனுப்பினோம். இங்கே இருக்கிற கோயில், மடம், வீடு கீடு எல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. அது ஒன்றும் யாரும் பார்க்காம இருக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் செய்யணும். இல்லாட்டி இப்போ கேள்விப்பட்டேன், இப்போ புது அரசாங்கம் வந்து தமிழர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்கண்டு.
நீங்க எங்க எங்க பிறந்த இடம் இங்க?
நான் பிறந்த இடமெல்லாம் மலேசியா. எங்கள் அப்பா வந்து இந்த இங்கே தான் பிறந்தார், கொண்டாவில் கொக்குவில்.
மலேசியா. ஆ.
ஸோ அதை கேள்விப்பட்டு நாங்கள் இது வந்து ஆறாவது ட்ரிப் வந்திருக்கிறோம்.
ஆறாவது தடவை வந்திருக்கிறீங்க.
ஆறாவது தடவை.
ஆறாவது தடவை வந்திருக்கிறோம்.
இந்த தடவை தானே இந்த இங்கே வந்திருக்கிறீங்க?
ஆ இல்லை இல்லை இந்த இந்த இதுக்கு வந்து நாங்கள் இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கிறோம்.
இந்த தடவை தானே இங்கே வந்திருக்கீங்க?
அதுக்கு முன்பு வந்து எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணம், கங்கேசன்துறை, பாயிண்ட் பீட்ரோ எல்லாம் சுற்றி பார்த்தா, கதிர்காம கதிர்காமம் கதிர்காம மலை அதெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு.
ஆ
ஒரு இடம் விடாமல்.
உங்களுக்கு எப்படி மேங்கட முக்கியமான இடம் நல்லூர் பகுதியை போய் பார்த்தீங்களா?
நீங்களே பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள்லாம் நல்லூர் பார்த்து தான் இன்றைக்கு தான் போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
எப்படி அந்த கோயில் உங்களோட நல்லூர்?
அந்த கோயில் வந்து அந்த மாதிரி கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஆனால் கோயில் கட்டுறதுல வந்து முக்கியம் இல்லை, கோயிலுக்கு போகணும். இந்த கோயிலுக்கு இந்த இந்த பெரிய கோயிலில் வந்து நான் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா அங்கே ஒரு ஐம்பது பேர் கூட இல்லை.
இல்லை இல்லை, அது குறிப்பிட்ட அந்த நேரம்
அது குறிப்பிட்ட நேரம். ஆனால் கோயிலுக்கு அன்னாடம் போகணுமே. நீங்களே போகாட்டி வந்து வெளியூர்ல எப்படி போவாங்க?
அந்த கோயிலுக்கான கட்டுப்பாடுகள் இருக்குது.
சரி சரி.
சரி, அவர்களுக்கெல்லாம் டைம் ஆயிச்சாம் போகிறாங்க. எல்லாருமே மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் கதைச்சினாங்க. சந்தோஷமாக போயிட்டு வா, சந்தோஷமாக போயிட்டு வாங்க. இந்த அம்மாவோட கதைப்போன்னுச்சுன்னா அம்மாவோட கதைக்க முடியலை. சரியா? Hi, bye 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 bye.
bye.
போயிட்டு வாங்க. Bye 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 bye.
Okay, bye bye bye. So எல்லாருமே வந்து.
எல்லாருமே போகிறாங்க பாருங்க, சந்தோஷமா. சரி, நான் இந்த இடங்கள்ல இந்த வழிப்பகுதியை மட்டும் உங்களை சுற்றி காட்டுறேன். இதுதான் அந்த விகாரை இருக்கிற பகுதி. எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் நல்லூர் அடியிலிருந்து வரோம்.
இந்த இடங்களை விகாரையை பார்க்க வந்திருக்கீங்க. என்ன காரணம்? இந்த விகாரை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இந்த விகாரை சம்பந்தமாண்ட?
விகாரையை பற்றி ஒன்றும் தெரியாது.
ம்
ஆனால் இப்படி இருக்குன்னு சொல்லி காலங்காலமாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு நாளும் வந்து பார்த்ததில்லை.
அப்போ ம்
எப்படியாவது இந்த ஒருக்கா வந்து பார்க்கணும்னு சொல்லி பார்க்க வந்தாங்க.
இது உண்மையாகவே ஒரு தொல்லியல் சம்பந்தப்பட்ட பகுதி இந்த இடமே. நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன்.
ஓ, இலங்கை பூராவும் அந்த அந்த காலத்துல வர்த்தகம் ஒன்று நடந்தது தானே. அப்ப வர்த்தகத்துல துறைமுகங்கள் இருந்த இடங்களும், இப்போ ஜ ஜவனர்கள் வந்து இங்க வந்து போனது, இந்த மாதிரி ஒருவர் வந்து போயிருக்கல, வியாபாரங்கள் நடந்த இடமா இருந்திருக்கு. அப்போ பழைய தொல்பொருள் எச்சங்கள் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. அது அது அந்த எச்சங்கள் இருந்திருக்கு. அது இது விகாரைக்கான பகுதியாக மாற்றப்பட்டது சம்பந்தமா உங்களுக்கு தெரியும்?
ஆஹ் விகாரை என்று சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து இந்த விகாரைகள் இருந்த இடங்கள்ல கூடுதலான இடங்கள் சமண பள்ளிகளா இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. இலங்கையில இந்த தொழில்துறையோட சம்பந்தப்பட்டவங்க ஜைனர்களா இருந்திருக்கிறாங்க. அப்ப ஜைனர்கள் வந்து சமண தங்களோட வழிபாட்டு தலங்களை இது பண்ணினதும், மற்ற சமண துறவிகள் சமாதிகளை வந்து மூடி கட்டின இடங்களும் சமண பள்ளிகள் இருந்தது.
ஏன்டா இப்ப வேற வந்து இப்படி தனித்துவமா இப்படி சின்ன சின்ன இப்படி கட்டுறதுன்றது சாத்தியம் இல்லை. எங்கெல்லாம் இப்படியுமே இல்லை. இப்ப சின்ன சின்னனா கட்டி இருக்கு, அதான் பார்த்தேன்.
நாங்க அதைத்தான் பார்த்துட்டு வந்த நாங்கள் இது விகாரையா இருக்க சாத்தியம் இல்லை.
சாத்தியமேன்றதே இல்லை.
ஆனால் இந்த அவங்களோட சமாதிகளை கட்டின இடங்கள் அப்படி ஏதாவது ஒன்றா இருக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் இருக்கு.
அது உண்மையான விஷயம் நீங்க சொல்ற மாதிரி. அதாவது இந்த எச்சங்கள் அது விகாரை சம்பந்தப்பட்ட பகுதியை நீங்க வரைக பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல ரெண்டு ஒரு பலகையில் இடப்பட்டிருக்கும் கந்தரோட விகாரை பகுதி என்று நீங்க பார்த்துருப்பீங்களா?
ஓ நாங்க இதெல்லாம் வந்து நாங்கள்
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இன்றைய தினம் அந்த பலகைகள் அகற்றப்பட்டிருக்குது. நாங்கள் காணொலி பதிவு செய்ய வந்தது காரணம் அதுதான். அப்ப இந்த இடங்கள் எப்படி அந்த பலகைகள் இடப்பட்டிருக்கின்றா, இது ஒரு தொல்லியல் சம்பந்தப்பட்ட பகுதி என்று. இப்ப இது சரியான விடயம். இப்ப நீங்க சொன்னதோட ஒப்பிட்டு சொல்றேன், நீங்க உள்ள பார்த்த அந்த எச்சங்கள் இருக்குதான், அதெல்லாமே ரெண்டாயிரம் கிமு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட.
முற்பட்ட உண்டு.
வரலாறு தோன்றிய காலங்கள் அந்த
ம் அப்ப அந்த எச்சங்களை நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க? அது எது சம்பந்தப்பட்ட பகுதியா பாக்குறீங்க?
இல்லை, நாங்கள் அதை ஒரு என்னென்னு சொல்கிறோம், ஒரு ஆய்வன்ற ஒருவர் நடத்தணுமெண்டேக்குள்ள எடுத்தோன்னே நாங்கள் ஒரு புத்த விகாரை அப்படின்றத பார்க்குறத விட அந்த வரலாற்று தொல்பொருள் ஒன்றையும் அந்த ஒரு இதையும் நாங்கள் ஆராய்ச்சி எத்தனையா ஆண்டு எடுக்கிறோம் இல்லையா, அந்த காலகட்ட பீரியட்ல இருக்கிற வரலாற்றை நாங்கள் தோ துருவி எடுக்கணும்.
ஸ்கேன் இப்போ
அந்த நேரம் யார் இருந்திருப்பாங்க, அந்த நேரம் என்ன மொழி பேசப்பட்டிருக்கும், என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும்ன்றதை நாங்கள் ஆராய்ஞ்சாதான் அது எதுக்குரியதுன்றதை பார்க்க முடியும். இந்த அந்த நேரம் தமிழ் புத்தர்கள் இருந்திருக்கிறாங்க, புத்தர்களுக்கு ஒரு முக்கியமான சங்கம் இருந்திருக்கு, தமிழர்கள் புத்தராக இருந்திருக்காங்க. மற்றும் இந்த கட்டடக்கலை எல்லாத்தையுமே தென்னிந்தியாவிலிருந்து கொண்டு வந்து கட்டினது தான் இன்றைக்கு இருக்கிற பழைய புராதனமான விகாரைகள். அதாவது நிறைய விகாரைகள் சமண பள்ளிகளே மாற்றப்பட்டிருக்குது. இப்போ அதனால தான் இவங்க இந்த பள்ளிகள் இருந்த இடங்கள் எல்லாம் விகாரையானதால விகாரை என்று சொல்லி வந்துட்டாங்க.
அப்ப நீங்க இது தெளிவா இந்த அப்படியே கதைக்கிற கதைக்கிறபடியே ஒரு விடயம்னு சொல்றேன். தையிட்டி விகாரை உங்களுக்கு தெரிஞ்ச விடயம். அதே மாதிரி இப்போ தொ தொல்லியல் எச்சங்கள் இருந்தது சம்பந்தமா ஒரு ஆய்வு மூலம் ஒரு எச்சங்கள் இருந்தது சம்பந்தமா வவுனியா சமணங்குளத்தில் ஒரு விகாரை ஒன்று புதுசாக அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதோ
இப்போ இப்போ இதை நான் என்னென்னு பார்க்குறேன்னா, தொல்லியல் ஆய்வுகளில் வர எச்சங்கள் முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்டு அது ஒரு விகார சம்பந்தப்பட்ட பகுதியாக தானே மாற்றப்படுது.
இல்லை, அது இது ஒரு வரலாறு ஏற்கனவே கிரியேட் பண்ணப்பட்டிருக்குது. அந்தந்த பழைய தொல்லியல்களோட ஏதோ ஒரு விகாரை இருந்ததாக ஒரு கதை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது.
புதுசா உருவாக்கப்படுது.
அந்த உருவாக்கப்பட்ட கதையின்படி இந்த இடத்துல அவங்க இருந்தாங்கன்ற ஒரு வரலாறு சொல்லப்படுது. அதாவது ஒரு கிடைமட்டமான ஒரு வரலாறு சொல்றாங்களே இல்லாமல் ஆழமா உழுகிற வரலாறு இங்கே சொல்லப்படவில்லை. ஆழமா உழுதால் அதுக்கு கீழே வேறு என்ன வரலாறுகள் இருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அதுக்கான அனுமதியை எங்களை அரசு கொடுத்ததும் இல்லை. ஆய்வுகளை ஆய்வு இது நான் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, இதெல்லாம் ஒரு பல்கலைக்கழகம் இது வந்து தொல்லியல் சார்ந்த ஆறாயிரவங்க சொல்ல வேண்டிய ஒரு விஷயங்கள்.
இப்ப கார்பன் டெஸ்ட் பண்ணினா இந்த கல் எத்தனை வருஷத்துக்குரியன்னு தெரியும். அப்ப அதுல யார் இருந்தாங்க, என்ன வரலாறு இருந்தா அப்பதான் நாங்கள் கண்டுபிடிக்க சாதாரண
வரலாறுன்னு ஒன்று இருக்குது தானே. வரலாறு இன்றைக்கு ஜெனட்டிக்கலை வச்சே வரலாறு கண்டுபிடிக்கிறாங்க.
இந்த
ஒரு அந்த ஜெனட்டிக்கல் மரபணுவை வச்சுக்கொண்டு இங்கே எந்த மரபணு இருந்திருக்கும், இந்த சூழ்நிலை என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம். இந்த தொழில்நுட்பம் வளர்ந்துட்டுது. இனியும் பழைய கதைகளை சொல்லி எங்களை ஏமாத்திடலாது.
அப்போ உங்களோட சார்பில் இது நீங்கள் இப்போ பார்க்குறது இதே மாதிரி இப்போ அங்கே இருக்கிற எங்களோட தையிட்டி விகாரிகள் எல்லாம் அது சம்பந்தமான உங்களோட கருத்து என்ன?
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நாகரிகங்கள் தோன்றி இருக்குது, இருந்திருக்குது, அழிஞ்சிருக்குது. நாங்களும் புதிய நாகரிகம் இப்போ இருக்கிறோம் இந்த உலகத்தில். அப்போ சில விஷயங்களை நாங்கள் ஒரு நாகரிகம் இருந்திருக்குன்றதால அதே நாகரிகத்தை திருப்பி கொண்டு வரணும்னு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனம்.
முதல்ல அதை புரிஞ்சு கொள்ளணும் நாங்கள். இதுல விகாரதான் இருந்திருந்தாலும் கூட இன்றைக்கு இது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கான ஒரு வாழ்வாதாரமான இடமா இருக்குது. திருப்பி கொண்டு வந்து அதை கொண்டு வரன்றது செத்து போன எலும்பு கூட்டுக்கு உயிர் கொடுக்குற மாதிரியான ஒரு கதையாக தான் இதை நான் பார்க்குறேன்.
திணிக்கக்கூடாது.
அதால எங்களை இருக்கிறவங்களோட சுதந்திரம் போகுது. நிகழ்காலத்துல சந்தோஷமா வாழ முடியலைன்றா இறந்த காலத்தை கட்சி என்ன பண்றோம்? ஆனால் வரலாறுன்ற ஒன்று முக்கியம். ஆனால் வரலாறு இன்றைக்கிய விஞ்ஞானம் கொண்டு நாங்கள் ஆராயணும். பழைய புத்தகங்களையும் பழைய கதைகளையும் வச்சு கொண்டு வரலாறு ஆராயலாது. என்றால் கதைகளில் வந்து ஒவ்வொருத்தர் சொல்லி கொண்டு வரைகளையும் கதைகள் மாறுபடும். இப்போ மாறுபட்ட கதை பிறகு இன்னொரு ஆள்கிட்ட போய்க்கல அதை கொஞ்சம் கரு அது வந்து காப்பியமாக எழுதிக்கல இன்னும் கொஞ்சம் வர்ணனைகள் கூடி அந்த காலத்துக்கு ஏற்ப நாங்கள் அதை கொண்டு வருவோம்.
புரியாது.
ஆனால் உண்மையான வரலாறுன்றது அதை வந்து நாங்கள் சரியான ரீதியாக பகுப்பாய்வு செஞ்சு அது சார்ந்து இருக்கிற பொருட்கள் இல்லாத வரலாறுகள் எல்லாத்தையும் ஆய்வுக்குட்படுத்தி நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கு இந்திய விஞ்ஞானம் எங்களுக்கு உதவி செய்யும் என்று நான் ஆழமாக நம்புறேன். அப்போ அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்துக்கு முதல் வரணும்.
நீங்கள் அதிகம்
அது தமிழா சிங்களமா இல்லை, அதை தாண்டி நாங்கள் பழைய ஜைனத்துக்கு கூட போக வேண்டி வரலாம். அவ எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு இது கூட தான் நாங்கள் இந்த நாகரிகத்தில் வந்திருக்கிறோம் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்துக்கு முதல் நாங்கள் வரோம்.
சரி, என்னண்ணா
ஓ நீங்கள் இப்போ அதிகமாக உங்கள் வரலாறு சம்மந்தப்பட்ட க- அதிகமான கருத்துக்கள் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் ஏதாவது இது சம்மந்தமாக படிச்சு
அதிகமா தெரியுதுன்னு அடிபட்டதாலையும் நாங்கள் ஏன் இருக்கிறோம் என்ற தேடுதலும் தான் என்னை இப்படி கொண்டு வந்து விட்டுருக்கு.
நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
நான் வந்து எக்ஸ்போர்ட் மெடிக்கலில் ஒர்க் பண்ணி நான் இப்போ விட்டுட்டேன். வேறு சில வேலைகள் செய்கிறதுக்காக இருக்கிறேன்.
உள்ள நீங்கள் போனீங்க, காணொளி பதிவு செய்ய விட்டுவாங்களா?
இல்ல, நாங்க அதை ஒண்ணு எடுக்கல.
காணொலியை பதிவு செய்ய விடையில சொல்லித்தான் உள்ள விட்டவே. ஆனால் வந்த வெள்ளைக்காரங்கெல்லாம் படம் எடுத்து கொண்டு தானே போறாங்க.
ஆனால் உள்ள
நாங்க நாங்க அதை எடுக்கணும் போயில
நீங்கள் சும்மா இருக்கா பார்த்துட்டு
நாங்கள் பா பார்த்துட்டு போவோம்.
பார்த்துட்டு போறோம்.
நாங்கள்
ஆனால் உலகாலம் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் தான் இருக்கிறோம்.
அதுதான் எங்களது பக்கத்தே ஒரு தொல்பொருள் இருக்குது, நாங்கள் பக்கத்தே இருக்கிறோம், பார்க்கல.
ஆனால் நான் உலகாலம் இது, ஆனால் இது தொல்பொருள் ஆய்வு நிலையம்ன்றது தான் அது சரியான ஒரு விடயம் நினைக்கிறேன். அந்த பல பலகை என்ன ஆய்வு நிலையம்ன்றது ஓகே.
தொல்பொருள்
அதில் முதல் இருந்த அந்த விகாரை பகுதி என்று இருந்த பலகை அகற்றப்பட்டது சரியா தவறா? எங்களுக்கு தெரிஞ்ச அளவு அந்த பலகை இப்போ இல்லை.
இது வந்து மனித உணர்வுகளோட சம்பந்தப்பட்ட விஷயம். அகற்றினவங்க ஏன் அகற்றினாங்கள், அதுக்கு என்ன காரணம் இருக்குன்றது எங்களுக்கு தெரியாம கதைக்கு இயலாது.
சரியா? ம்,
ஆனால் நாங்கள் உண்மையிலேயே அந்த விகார விகார தானான்றதை ஆராய்ச்சி பண்ணலாம்.
அதானே என்ன
அது உண்மையிலே ஆராய்ச்சி பண்ணத்தான் வேணும். அதுக்கு ஒரு அனுமதி அரசாங்கம் கொடுக்கத்தான் வேணும். ஏனென்றால் இதில் தேவை எங்களுக்கு. உண்மையில ஒன்று இருந்திருக்கு தானே, நாகரிகம் காலங்காலமாக வந்திருக்கிறோம். இப்போ ஒரு நாகரிகம் வந்து என்னன்றதை தெரிஞ்சு கொள்ளும். ஏன்னா அந்த நியாயத்திலிருந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது புரிஞ்சுக்கிட்டா சரி. ஏன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் தமிழர் சிங்களர் ரெண்டு போராடுறோம். ஆனால் இன்றைக்கு மரபணு ஆராய்ச்சி சொல்லுது ரெண்டு பேருமே ஒரே இனம்தான் தான் சொல்லுது. ஒரே ரத்தத்தில இருந்து வந்தவங்க தான். ரெண்டா பிரிஞ்சிருக்கிற மொழி வேறு, மொழி வேறு, மதம் வேறு, ஆனால் ஒரே இனம். இந்த புரிதல் வந்துட்டாலே இந்த நாட்டு பிரச்சனையில பாதி இல்லாம போயிடும்.
இல்லை சரி அண்ணா, நன்றியா.
சரி, ஓகே Okay, thanks.